அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதுக்கெல்லாம் போட்டியாக வந்திருக்கிறது தான் அந்த Meesho. இதோட ஐபிஓ வருது, மிகப்பெரிய ஐபிஓ, ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தோரு கோடி. இதில் ஃப்ரெஷ் இஷ்யூ நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி, ஆஃபர் ஃபார் சேல் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒரு கோடி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஸ்டார்ட் பண்ண இந்த கம்பெனி இ காமர்ஸை வந்து மல்டி சைடட் டெக்னாலஜி, அதாவது பலதரப்பட்ட தொழில்நுட்பத்துக்கு உட்பட்டு எல்லா தரப்பட்ட பொருட்களையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஐபிஓ டேட் டிசம்பர் மூணுலேருந்து அஞ்சு வரைக்கும். இஷ்யூ ப்ரைஸ் நூற்றி அஞ்சுலேருந்து நூற்றி பதினொன்று, லாட் சைஸ் நூற்றி முப்பத்தி அஞ்சு. பேசிஸ் ஆஃப் அலாட்மெண்ட் டிசம்பர் எட்டு. ரீட்டைலுக்கு பத்து பர்சன்டேஜ் அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ரீட்டைலுக்கு ஒரு லாட்டுக்கு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, மேக்ஸிமம் பதிமூணு லாட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரெவன்யூ இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் ஆயிரத்தி நூற்றி மூணு பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஆர்ஓஎன்டபிள்யூ மைனஸ் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். இந்தியாவோட இ காமர்ஸ் பிஸ்னஸில் வருடாந்திர பிஸ்னஸ் அடிப்படையில் இவங்க வந்து இந்தியாவோட முன்னணி நிறுவனமாக சொல்கிறாங்க. ப்ராஃபிட்லாம் மைனஸில் இருந்தால் கூட ஜிஎம்பி வந்து முப்பத்தி எட்டு பர்சன்டேஜாக இருக்குது.